எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டியவனாகவும் இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அழிவை நோக்கி இளைஞர் சமுதாயம் என்கின்ற தலைப்பிலே இந்த ஜும்மாவுடைய உரையில் சில செய்திகளை நமக்குள் ஒரு நினைவூட்டிக் கொள்வதற்காகவும் இளைஞர்கள் தங்களை சீர்திருத்திக் கொள்வதற்காகவும் பெரியவர்கள் இளைஞர்கள் மீது கவனம் செலுத்துவதற்காகவும் சிறியவர்கள் மீது கவனம் செலுத்துவதற்காகவும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்கின்ற நோக்கிலே இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. சமூக கலாச்சாரத்தை நோக்கி, கலாச்சார சீரழிவை நோக்கி இந்த சமூகம் மிக விரைவாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த கலாச்சார சீரழிவிலே முஸ்லிம்களும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இளைஞர் சமூகம் வெகுவாக அந்த கலாச்சார சீரழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது நமக்கெல்லாம் தெரிந்தாலும் கூட அவர்கள் செயல் அவர்களுக்கானது, நம்ம வேலையை நாம பார்ப்போம் என்கின்ற எண்ணத்தில் நாம் இருக்கக்கூடாது. சீரழிவை நோக்கி செல்லக்கூடிய அந்த சமூகத்தை நீங்கள் செல்லக்கூடிய பாதை தவறு என்பதை உணர்த்த வேண்டும். அப்படி உணர்த்த வேண்டியது நமக்கு கடமையும் கட்டாயமும் கூட என்கின்ற அடிப்படையில் அந்த சமூகத்தின் மீது நாம் கவனம் வைக்க வேண்டும் என்பதற்காகவும், மற்றொரு புறத்திலே இப்பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சிறார்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த சிறார்களை குறித்த நம்முடைய எண்ணம் எவ்வாறு இருக்கின்றதுன்னா, என்னுடைய பிள்ளை சின்ன பிள்ளை, அவருக்கு இன்னும் வயது இருக்கிறது, போக போக சரியாகிவிடும் என்கின்ற இந்த எண்ணம் தான் இன்றைய சிறுவர்கள் நாளைய இளைஞர்கள் என்பதை மறக்கடிக்க வைக்கின்றது. புத்தாம் பருவ திருதப்புன்னு யாரும் இளைஞராக வந்து விடுவது கிடையாது. சிறுவராக இருந்துதான் அவர் இளைஞராக வருகிறார். அந்த சிறுவராக இருக்கும் பொழுது அவர்களை நாம் பக்குவப்படுத்தவில்லை என்று சொன்னால் இளைஞராக வரும் பொழுது அவர் தடுமாறி வருகிறார், பாதையை தவறாக தேர்ந்தெடுத்து விடுகிறார். எனவே இது இளைஞர்களுக்கான தலைப்பு, இளைஞர்களை பற்றித்தான் பேச போகிறார்கள் என்ற எண்ணத்திலும் இருந்துவிடக்கூடாது. சிறுவர்களையும் இளைஞர்களையும் கண்காணிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் பெரியவர்களுக்கு இருக்கிறது, குறிப்பாக பெற்றோர்களுக்கு இருக்கிறது, ஆர்வலர்களுக்கு இருக்கிறது என்பதை கவனத்தில் வைத்து இந்த உரையை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஒரு இளைஞன் தன்னுடைய வயதை இறைவழியில் செலவழிக்கும் பொழுது முதியவர்களுக்கு கிடைக்காத பாக்கியம் அந்த இளைஞனுக்கு கிடைக்கின்றது. இளைஞர் பருவத்தை தவறான வழியில் செலவிட்டு விட்டு பின்பு தங்களை சீர்திருத்திக் கொள்ளலாம் என்கின்ற நோக்கத்திலே வயதை அடைந்த பின்பு, அந்த இளைஞர் பருவத்தை தாண்டிய பின்பு தன்னை நல்வழியில் ஈடுபடுத்திக் கொண்டு இயன்ற வரைக்கும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வோம் என்று வரக்கூடியவர்களுக்கு இளைஞர் பருவத்தை இறைவழியில் செலவிட்டார அவருக்கு கிடைக்கக்கூடிய நற்பாக்கியத்தை இழக்கக்கூடியவர்களாக முதியவர்கள் மாறிவிடுகிறார். என்ன அப்படி நற்பாக்கியம்? எந்த இளைஞர் தன்னுடைய வாழ்நாள இறை வழியிலே செலவிட்டாரோ அவருக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு நாளை மறுமையிலே மஹ்ஷர் பெருவழியிலே அல்லாஹ்வுடைய அரிசின் நிழல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற 7 கூட்டத்தினர் இருக்கின்றார்களே, அந்த 7 கூட்டத்தினர்களில் ஒருவராக தங்களுடைய இளமை பருவத்தை இறைவழியில் செலவிட்டவர்களுக்கு கிடைப்பதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் இளைஞர்களுடைய சூழலை கவனத்தில் கொண்டோம் என்று சொன்னால், அத்தகைய நற்பாக்கியத்திற்கு உரியவர்களாக இன்றைய இளைஞர் சமூகம் இருக்கின்றதா? இறைவனை பயந்து வாழக்கூடிய, இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்களா? தங்களுக்கு முக்கிய தலைவராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். யார் இறை வழியிலே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், முதியவர்களாக இருந்தாலும் இறை கோட்பாட்டை சரியாக புரிந்து அந்த கோட்பாட்டின்படிதான் என்னுடைய வாழ்க்கை, அதுதான் என்னுடைய கலாச்சாரம், அதுதான் என்னுடைய நடைமுறை, அதை விடுத்து வேறொரு பாதை நான் தேர்வு செய்ய மாட்டேன் என்று எவர்கள் தங்களுடைய பாதையை இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு, இறை தூதருடைய வழிகாட்டலுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நற்செய்தியை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருக்குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறார்.
வாலிப வயத இறைவழியில் செலவிட்டவர்களுக்கு மஹ்ஷரிலே அரிசி நிழல் கிடைக்கும் என்று சொன்னால் இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நற்செய்தி, அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட நற்செய்தி. ஒரு முறை ஒரு நபி தோழர் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அறிவுரை ஒன்றை சொல்லுங்கள். இந்த அறிவுரை நீங்கள் சொல்லிய பின்பு இனிமேல் எவரிடத்திலும் எந்த ஒரு கேள்வியும் நான் கேட்க வேண்டியது இருக்கக்கூடாது என்கின்ற அளவிற்கு இனிமேல் மார்க்கத்தை பற்றி சந்தேகத்திற்காக எவரிடமும் அறிவுரை கேட்காத அளவிற்கு எனக்கு ஒரு அழகிய அறிவுரையை சொல்லுங்க. நம்மை போன்றவர்களாக இருந்தால் உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் நடத்திடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பினேன் என்று கூறு. சும்மஸ்தகிம், அதுல உறுதிப்பாட்டோடு இரு. இதுதான் ஒற்றை வார்த்தை, ரத்தின சுருக்கமாக. அல்லாஹ்வை நம்பினேன்னு சொல்லு, அதுல நீ உறுதியாக இரு என்கின்ற அந்த வார்த்தையை சொன்னார்களே, அதற்கு ஏற்றவாறு ரப்புல் ஆலமீன் நற்செய்தியை சொல்லுகின்றான். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், யார் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி சும்மஸ்தகாமு, அதிலே உறுதியாக இருந்தார்களோ, எந்த கலாச்சாரமும் அவர்களை சீரழிக்க கூடாது, எந்த ஒரு தலைவரும் அவர்களை வழிதவறிவிட செய்துவிடக் கூடாது, எத்தகைய சூழலும் இந்த உறுதிப்பாட்டில் இருந்து அவர்களை வழிகெடுத்து விடக்கூடாது. கலாச்சாரம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய கலாச்சாரம் தான். நடைமுறையில் சிறந்தது, வழிகாட்டலில் சிறந்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டத்தான் என்று சொல்கின்றோமே. கலாச்சாரம் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கலாச்சாரம் தான், அவர்கள் வாழ்ந்து காட்டிய கலாச்சாரம் தான். அது என்றைக்கும் நம்மிடம் இருக்க வேண்டும். ஆமன்து பில்லான்னு சொன்னா வெறுமனே வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மட்டுமல்ல, அந்த வார்த்தைக்கு அல்லாஹ்விடம் எந்த மதிப்பும் இல்லாமல் போய்விடும். அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் நமக்கு எதை சொல்லுகிறார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலாச்சாரம், அல்லாஹ்வுடைய கலாச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரம் இருக்கின்றதே, அதுதான் உயர்ந்த கலாச்சாரம், அதுதான் சிறந்த கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது, நம்முடைய இளைஞர்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது, அதை நோக்கி முஸ்லீம் அல்லாத மக்கள் ஈர்க்கப்படுவார்கள்.
நம்மோடு பயணிப்பார்கள். எவ்வளவு அற்புதமான கலாச்சாரம், எவ்வளவு ஒரு அழகான கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் அல்லவா மக்களுக்கு பயன் தரக்கூடியது, யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் செய்யக்கூடியது என்று வருவார்களே அந்த கலாச்சாரம். அப்ப யாரு எங்களுடைய இறைவன் அல்லாதான் என்று சொல்லி அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடம் மலக்குகள் இறங்குகிறார்கள். அல்லா தகாபு வலா தஹசனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துவாதூன். நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்து துன்யா வஃபில் ஆகிரா, நாங்கள் இந்த உலகத்திலும் உங்களுக்கு நண்பர்களாக மறு உலகிலும் நண்பர்களாக இருப்போம் என்று புனித படைப்பாகிய மலக்குகள் நம்மோடு நட்பு கொள்கிறார்கள். எப்போது தெரியுமா? இஸ்லாமிய கலாச்சாரத்தை சரியாக பின்பற்றி நடக்கக்கூடியவர்களுக்கு. ஆனால் இன்றைக்கு இளைஞர் சமுதாயத்தை பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வதற்கு பகரமாக திசை திருப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தவறான வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எவற்றையெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாது என்று தடுத்தார்களோ, தடை விதித்தார்களோ, அதை வேண்டுமென்றே செய்யக்கூடியவர்களாக, அதாவது இறை தூதருக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அல்ல, தவறான சிந்தையின் காரணமாக, மனம் அவர்களுக்கு தூண்டக்கூடிய அந்த இச்சைக்கு கட்டுப்படுவதன் காரணமாக இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இப்ராஹிம் என்கின்ற இளைஞர், திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான் இப்ராஹிம் நபியை பற்றி. இல்லந்தோறும் இப்ராஹிம் நபி, 10 மாத செயல் திட்டம், அவர்களை பற்றிய பேச்சுக்கள், அவர்களை பற்றிய பிட் நோட்டீஸ், அவர்களை பற்றிய புத்தகங்கள் என்றெல்லாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோமே, அந்த இப்ராஹிம் நபி ஏகத்துவம் என்கின்ற உரத்த சிந்தனையை தன்னை பெற்றெடுத்த தந்தைக்கு முன்பும், தன்னுடைய ஊரார்களுக்கு முன்பும், தன் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரசனுக்கு முன்பும் எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், அதாவது தர்க்க ரீதியாக, படைப்புகளை சான்றாக காட்டி ஒவ்வொரு இடத்திலும் அந்த ஏகத்துவத்தை சுடர் பெறச் செய்தார்களே, ஏகத்துவ ஜோதியை ஏற்றினார்களே, யாருக்கும் பயப்படாமல் எந்த விஷயத்திற்கும் கவலைப்படாமல் ஒரு தனி மனிதராக இளைஞராக இருந்து, திருக்குரான் அப்படித்தான் பேசுகிறது. அந்த மக்கள் பேசிக் கொண்டார்களாம், நம்மிடையே ஒரு இளைஞர் இருக்கிறார், அவருடைய பெயர் இப்ராஹிம் என்று சொல்லி அவர்களை பற்றி மக்கள் கூறினார்களே, அந்த இப்ராஹிம் என்கின்ற அந்த இளைஞர் ஏகத்துவ புரட்சியை ஏற்றி காட்டினார்கள் இளம் வயதிலே. யூசுப் நபியுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அழகு முழுவதும் ஒருங்கே கொடுக்கப்பட்ட யூசுப் நபி, அந்த யூசுப் நபி தன்னை வளர்த்த எஜமானியால் சபலத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்கின்றது, இளைஞர்கள் தங்களுடைய நேரங்களில் கிட்டத்தட்ட 8 மணி நேரத்தை வீண் கேளிக்கைகளுக்கும் ஆபாசமான காட்சிகளுக்கும் எழுத்துக்களுக்கும் செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். 8 மணி நேரம் கிட்டத்தட்ட வீணான கேளிக்கைகள், ஆபாசமான காட்சிகள், எழுத்துக்களை பார்ப்பதற்கும் படிப்பதற்குமாக செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஆய்வறிக்கை இளைஞர் சமுதாயம் எங்கே செல்கின்றது என்பதை பார்த்து சிந்தித்து பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். எஜமானி சபலத்திற்கு அழைக்கின்றார்கள். அந்த எஜமானியின் பேச்சுக்கு கட்டுப்பட்டால் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும், உள்ளத்திற்கு சந்தோஷமும் கிடைக்கும், வாழ்க்கையும் சொகுசா இருக்கு. ஆனால் யூசுப் நபி சொன்ன வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறானே. என்ன வார்த்தை சொன்னாங்க? ரப்பி அஹப்பு சிஜ்னி இலைய மிம்மா எதூதுனி எது ஊனனி இலைஹி. இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கின்றார்களோ அதை விட சிறை வாழ்க்கையை நான் விரும்புகிறேன். அந்த அம்மா மிரட்டுது, நீ என் பேச்சுக்கு கட்டுப்படலைன்னு சொன்னா, என்னுடைய வார்த்தைக்கு உடன்படலைன்னு சொன்னா உன்னையை சிறையில் அடைப்பேன். யூசுப் நபி சொன்ன வார்த்தை என்ன? எனக்கு இந்த வாழ்க்கையை விட, இந்த சபலத்திற்கு கட்டுப்படுவதை விட, சொகுசாக வாழ்வதை விட எனக்கு சிறை வாழ்க்கையை சிறந்தது என்று சிறை வாழ்க்கையை தேர்வு செய்தார்களே யூசுப் நபி அந்த நேரத்தில் ஒரு இளைஞர். இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர் சமுதாயம் எதை நோக்கி செல்கின்றது? மனது எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அது மார்க்கம் தடுத்தது என்று நன்றாக தெரியும், அல்லாவிற்கு விருப்பம் இல்லாதது என்று நன்றாக தெரியும், அல்லாஹ் இந்த செயலை செய்தால் கோபப்படுவான் என்று நன்றாக தெரியும். ஆனா துணிஞ்சு செய்யறாங்க.
அந்த ஆபாசமான மோசமான கலாச்சார சீரழிவை என் மனம் சொல்கிறது என்பதற்காக போறாங்க. யூசுஃபுடைய சரித்திரத்தை எல்லாம் எதுக்கு சொல்லி காமிக்கிறான்? இறைவனுடைய விருப்பமா அல்லது நீங்கள் இந்த உலகத்தினுடைய விருப்பத்திற்கு மயங்குகிறீர்களா என்று வரும் பொழுது இறைவனுக்கு எது விருப்பமோ அதை நான் தேர்வு செய்வேன் என்று இளைஞர் சமுதாயம் தேர்வு செய்ய வேண்டும். ஆடையிலிருந்து முடி கத்தரிப்பதில் இருந்து ஒன்று ஒன்றையும் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றாதீர்கள், யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள். எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம். பிறமத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது, யூதர்களுக்கு மாறு செய்யணும் என்று சொல்லி இன்றைக்கு இளைஞர்கள் அணிகின்ற அந்த ஆடையிலிருந்து அவர்களுடைய முடி வெட்டுகின்ற அந்த முறை வரைக்கும் எடுத்து பாருங்க, எல்லாமே அந்த பிறமத கலாச்சாரம் அல்லது அந்த யூதருடைய கலாச்சாரம். இதற்கு ஒத்துத்தான் போய்கொண்டிருக்கிறாரே தவிர அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும். இது இறை தூதருடைய போதனைக்கு மாற்றமானது, நடைமுறைக்கு மாற்றமானது என்ற எண்ணம் அந்த வாலிபர்களை உலுக்குகின்றதா, சிந்திக்க வைக்கின்றதா? இல்லை. சிறுவர்கள் தானே என்று இன்றைக்கு நாம் சிறு பிள்ளைகளை விட்டு விடுகிறோமே, இந்த சிறு பிள்ளைகள் தானே நாளை வளர்ந்து இளைஞர்களாக மாறுகிறார்கள். லுக்மான் என்கின்ற பேரறிஞரை பற்றி ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அவர்கள் பெயரிலேயே ஒரு சூறாவை இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது. என்ன இபாதத்து பண்ணாங்க நமக்கு தெரியாது. அல்லாஹ் ஒரு மனிதரை நல்ல மனிதர் என்று வர்ணிக்கின்றார் என்று சொன்னால், நல்ல மனிதர் என்று சான்று பகிர்ந்து இந்த சமூகம் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த மனிதர் செய்த அறிவுரையை பற்றி பேசிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த மனிதரை குர்ஆனுடைய வார்த்தைகளாக வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். குர்ஆன் ஓதும் பொழுதெல்லாம் அந்த மனிதனின் பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும். அவர் தன் மகனுக்கு செய்த அந்த அறிவுரையை பற்றி இந்த சமூகம் கியாமத்து நாள் வரைக்கும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் லுக்மான் என்கின்ற அறிஞரை வைத்தானே ரப்புல் ஆலமீன். நபி கூட கிடையாது. அவர் என்ன அமல் செய்தார் நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் செய்த ஒரு அற்புதமான செயலை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். தன் மகனுக்கு அறிவுரை கூறியது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத, அதுதான் பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வை பற்றி தன் மகனுக்கு சொன்ன ஒரு அற்புதமான அறிவுரைகளில் ஒரு வார்த்தையை லுக்மான் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். கடுகு விதையளவு ஒரு பொருள், அது பாறைக்குள்ளேயோ வானங்களிலேயோ பூமியிலோ இருந்தாலும் அதை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் நுட்பமானவன், அல்லாஹ் நன்கறிந்தவன் என்கின்ற அந்த ஒரு சிந்தனையை சிறு பிராயத்தில் ஊட்டினார்களே, தன் மகனுக்கு சொல்லிக் கொடுத்தார்களே, அது அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை நமக்கு என்றைக்கும் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த சின்னஞ்சிறு வயதுல அல்லாஹ் யார், அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுடைய அறிவு என்ன, நீ இளைஞராக போன பொழுது உன் மனோ இச்சப்படி நடந்தாய் என்று சொன்னால், இறைவனுக்கு பிடிக்காத செயலை செய்தாய் என்று சொன்னால், இறைவனுக்கு பிடிக்காத காட்சிகளை பார்த்தாய் என்று சொன்னால், நீ எங்க ஒளிஞ்சிருந்து செஞ்சாலும் ஏன் கண்ணுக்கு மறைவா செய்யலாம், பிறர் கண்ணுக்கு மறைவா செய்யலாம், அல்லாஹ்வுடைய அறிவு அல்லாஹ்வுடைய நுட்பம் எங்கிருந்தாலும் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருப்பான் என்கின்ற அந்த அறிவை சிறு வயதிலேயே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது இளைஞனாக வரும் பொழுதும் அதே போன்று அப்படித்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சமூகம் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றாங்க ஹிஜ்ரத் செஞ்சு. ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது மக்காவிலே அவர்கள் சந்தித்த சமூகம் குறைஷி சமூகம். மதீனாவுக்கு வரும் பொழுது மதீனாவிலே அரபு மொழி பேசக்கூடிய சமூகத்தையும் சந்திக்கிறார்கள், அது அல்லாமல் யூத சமூகத்தையும் சந்திக்கிறார்கள். அப்ப யூத சமூகத்திற்கு மத்தியிலே அந்த பிரச்சார பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக தனக்கு துணையாக அவருடைய மொழியை கற்றுத்தரக்கூடிய ஒரு நபர் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நபி தோழர்களிடம் கேட்கும் பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்து முன்னிறுத்தப்படுகிறார்கள். 15 அல்லது 17 வயது நிரம்பிய இளைஞர், இவ்வளவுதான் அவருடைய வயசு. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எத்தகைய சிறந்தவர்கள் என்று நமக்கு தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில இன்றைக்கு நாம் முஸ்ஹப்பாக ஓதிக்கொண்டிருக்கின்றோமே, ஆங்காங்கே இருந்த குர்ஆன்கள் திரட்டப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்டது, அவர்களுடைய தலைமையில் தான் ஒன்று சேர்க்கப்பட்டது. அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைப்படி அந்த யூதருடைய மொழியை கற்றுக்கொள்வதற்கு நியமிக்கப்படுகிறார்கள். நியமிக்கப்பட்டு 17 நாட்களில் அவர்கள் அந்த மொழியை கற்றுக்கொள்கிறார். இளைஞராக இருந்த அந்த ஸைத் இப்னு சாபித்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்கள் திருக்குர்ஆனை கற்றுக்கொள்வதாக இருந்தால் 4 நபர்களை தேர்வு செய்தாங்க.
அதிலே ஒருவர் ஸைத் இப்னு சாபித் என்கின்ற ரலியல்லாஹு அன்ஹு என்ற இளைஞர், 15-17 வயது நிரம்பிய இளைஞர். உபை இப்னு கஅப் போன்ற பெரிய நபித்தோழர்கள், அப்துல்லா பின் மசூத் போன்ற பெரிய நபித்தோழர்கள், இவர்களோடு சேர்த்து அப்துல்லா பின் மசூத், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி சாலிம் என்கின்ற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை ஸைத் இப்னு சாபித். ஒரு இளைஞர்கிட்ட போய் பெரிய பெரிய சஹாபாக்களை முதற்கொண்டு நீங்கள் குர்ஆனை இவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இளம் வயதிலே அவர்கள் தேர்வு செய்தார்கள். இன்றைக்கு இளைஞர்கள் தடுமாறி போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் தான் காரணம். ஏன் சிறு வயதுல இப்ப நாம சொல்லி காமிச்சாமே, லுக்மான் தன் மகனுக்கு செய்த அறிவுரை, எத்தனை பேர் வீட்டுல உட்கார்ந்து நம்மளுடைய சிறு வயது பிள்ளைகளுக்கு அந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தோம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹுடைய விஷயத்தை எத்தனை பேருக்கு கற்றுக் கொடுத்தோம். அதே மாதிரி யூசுப் நபியுடைய அந்த அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையை, தீமைக்கு துணை போவதை விட நான் அந்த தீமையை விட்டு விலகுவதற்காக எனக்கு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இடையூறுகளை தாங்கிக் கொள்வேன், பிரச்சனைகளை தாங்கிக் கொள்வேன், தீமைக்கு துணை போக மாட்டேன் என்கின்ற அந்த உறுதிப்பாடு யூசுப் நபிட்ட இருந்துச்சு. இளம் வயதுல, இளைஞர் பருவத்துல எத்தனை பேரை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோம், இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம், சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம், சிறுமிகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம். அதனுடைய விளைவை பார்த்தீர்களா? சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு ஒரு நடிகர் கட்சி துவங்கி அதிலே அவருடைய தொண்டர்கள் எல்லாம் போய் சேர்ந்தாங்களே. யாரு வேண்டாலும் கட்சி தொடங்கட்டும், யாரு வேண்டாலும் ஆட்சிக்கு வரட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் மட்டும்தான் முழு பாதுகாவலன். எந்த அரசியல்வாதியும் நம்ம பாதுகாவலன் சொல்லவும் மாட்டோம், நல்லது செய்வார்னு சொல்லவும் மாட்டோம். எல்லாம் அரசியல் என்பது சாக்கடை. யார் வேணாலும் விரும்புறவர் வரட்டு, விரும்புறவர் போகட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. நாம் அரசியலுக்குள் நுழையவில்லை. ஆனால் அதில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு இஸ்லாமிய இளைஞி, ஒரு இளம் பெண் வெட்கமில்லாத தன்னுடைய கணவனை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு, எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கின்றன, அந்த 3 பிள்ளையை நான் வீட்டில் விட்டுட்டு என்னுடைய தலைவனை பார்ப்பதற்காக வந்தேன். இந்த தலைவன் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. இந்த தலைவனை பார்த்தது நான் செய்த பெரும் பாக்கியம், இதற்கு என் கணவன் துணை நின்றான் என்று பப்ளிக்கா பேட்டி கொடுக்குது அந்த பெண்ணு. கணவன் வெட்கம் இல்லாம கொஞ்சம் கூட ஒரு உணர்ச்சி வெளிப்படம் காட்டாம சிரித்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு கொடுமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி, ஈமான ஒரு கிளை.
தன்னுடைய மனைவி எவனோ ஒரு நடிகனை தலைவன் என்றும், அவனை பார்த்தது எனக்கு பெரும் பாக்கியம் என்றும், என் பிள்ளைகளை கூட நான் விட்டுட்டு வந்தேன் என்றும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பப்ளிக்கா பேட்டி கொடுக்கும் பொழுது ஒரு கணவன் உணர்ச்சியற்று நிற்கின்றான் என்று சொன்னால் வெட்கம் என்கின்ற அந்த ஈமானிய பாடத்தை இந்த சமூகம் இழந்து விட்டதா இல்லையா? அந்த பெண்ணை அப்படி பேச வைத்தது இஸ்லாமிய கலாச்சாரமா? அந்த கலாச்சாரத்தை விட்டு வெளியே சென்றது தானே, அழிவை நோக்கி செல்க கொடுக்க ஒரு கலாச்சாரம் தானே. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சிறுவர்கள் மீது இப்பொழுதே நாம் சரியான கவனம் செலுத்த தவறினால் அவர்கள் இளைஞர்களாக வரும் பொழுது நிச்சயமாக தடம் புரண்டுதான் போவார்கள், வழி தவறித்தான் போவார்கள். நாம் என்றைக்கும் அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை கடைபிடித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாத வரைக்கும் இந்த இளைஞர் சமூகம் அழிவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கும். கவனம் செலுத்துங்க. புள்ள வளர்ந்துட்டான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கு நான் பார்க்கிறோம், நம்முடைய இளைஞர்கள் தன்னுடைய தலைமுடி திருத்தம் செய்வதிலிருந்து, உடை அணிவதிலிருந்து, இந்த வாகனத்துல போவது வரைக்கும் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாப்பாவும் உமாவும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்து அவர்கள் நமக்கு பக்கபலமாக உறுதுணையாக நாளைக்கு இருப்பார்கள் என்ற எண்ணத்திலே எவ்வளவோ அந்த பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுத்து அவர்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்ந்து வரக்கூடிய அந்த இளைஞர்கள் குறிப்பிட்ட பருவம் அடைந்தவுடன், சின்ன வயசுல நாங்க சின்ன, எனக்கு இப்ப 60 வயசாயிருச்சு, நாங்க சின்ன வயசுல எங்களுடைய பெற்றோர்களுக்கு, என் வயதை ஒத்தவர்களுக்கு சொல்கிறேன், எங்களுடைய பெற்றோர்களிடம் நாங்கள் பேசிய அந்த கனிவான பேச்சுக்கள், எங்கள் பெற்றோரிடம் நாங்கள் நடந்து கொண்ட அந்த கனிவான முறைகள் இன்றைக்கு நிச்சயமாக இல்லை என்பதை அடித்து எம்மால் சொல்ல முடியும். நிச்சயமா சொல்ல முடியும். அந்த கலாச்சாரம் இல்லை. அதற்கு காரணம் பெற்றோர்கள் தான். இன்றைக்கு இளைஞர்கள் அழிவை நோக்கி போகின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பெற்றோர்கள் தான் காரணம். ஏன் லுக்மானுடைய சம்பவத்தை, அந்த வரலாறு அல்லாஹ் எதுக்கு திருக்குர்ஆன், அல்லாஹ்வுடைய வார்த்தை மனித குலத்தில் வழிகாட்டி டைம்பாஸுக்காக சொல்லித் தர்றான், பொழுதுபோக்குவதற்காக சொல்லித் தர்றான். மிகப்பெரிய சிறந்த அந்தஸ்திலே அந்த லுக்மானை கொண்டு வந்து வைத்து சொல்கிறான் என்று சொன்னால் பெற்றோர்கள் எடுக்க வேண்டிய கவனம் தன் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தின் ஒழுக்க மாண்புகள் என்ன, நம்முடைய கலாச்சாரம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவருடைய கலாச்சாரமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த உலகம் குறிப்பிட்ட காலத்தில் அழிந்துவிடும். மறுமை என்பது நீடித்தது, நிலையானது. பெண்களுக்கு சொல்லுங்க, உம்மு சுலைமுடைய வரலாறை பற்றி பேசுங்கள், உம்மு உமாராவுடைய வரலாறை பற்றி பேசுங்கள். எவ்வளவு பெரிய தியாகம் செய்து இந்த மார்க்கத்தை அவர்கள் வளர்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க முழுக்க நமக்கு வழிகாட்டி, அவங்க தான் ரோல் மாடல். அதே நேரத்திலே சஹாபா பெருமக்கள் இந்த மார்க்கத்தை வளர்ப்பதற்காக, இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகங்கள் இருக்கின்றது, அவருடைய வீர வரலாறுகள் இருக்கின்றது, நபி தோழருடைய வீர வரலாறுகள் இருக்கின்றது. சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், வீட்டிலே இருந்து அதை பற்றி பேசுங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய இளைஞர் சமூகத்தை அழிவை நோக்கி செல்ல விடாமல் தடுக்க முடியுமே தவிர, இன்றைக்கு பரபரப்பான பணம் மட்டுமே குறிக்கோளாக இருக்கின்ற, வாழ்க்கை வசதியை மேம்படுத்த வேண்டும் என்பதிலே சிந்தனையை அதிகமாக கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவற்றை எல்லாம் சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி, இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்களை பற்றி, அவருடைய வாழ்க்கை வரலாறு, தியாக வரலாறுகளை பற்றி எல்லாம் எனக்கு பேசுவதற்கு நேரம் இல்லை, அதற்கான வாய்ப்பில்லை என்று ஒதுக்கி தள்ளாமல் இருந்தால் இந்த சமூகம் இன்னும் மேலும் மேலும் சீர்கெட்டு போகும். அதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பானாக. இந்த ஜும்மாவுடைய உரையை ஏதோ ஒரு சடங்காக, சம்பிரதமாக, ஜும்மான்னு சொன்னா ஒரு பேச்சு இருக்கும், ஒரு பயான் இருக்கும், அதற்கடுத்து தொழுகை இருக்கும் என்று நினைக்காமல் சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி நம்மளுடைய சிறுவர்களை, நம்மளுடைய இளைஞர்களை வழிகட்டு போகாமல், அழிவின் பக்கம் சென்று விடாமல் காக்க வேண்டும் என்று சொன்னால், லுக்குமான் தன் மகனுக்கு செய்த அறிவுரை என்ற அந்த முக்கியமான சப்ஜெக்டை எடுத்து வீர வரலாறுகளை, அல்லாவை பற்றி, அல்லாவுடைய தூதரை பற்றி, நபி தோழர்களை பற்றி, நபி தோழர்களை பற்றி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாம் கண்டிப்பாக அதை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு முயற்சிப்போமாக. எல்லாம் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்கின்ற ஒரு சட்டத்தை ஒன்றிய